மூன்று வேளாண் சட்டங்களை மண்டி போட்டு ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி ஒரு முறையாவது தலையை நிமிர்த்தி உழவர்களின் கோரிக்கைகளை கேட்க சொல்வாரா என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸல பதிவில், டெல்டா விவசாயிகளின் கண்ணீர் துடைக்க துணை நிற்காமல் நீலி கண்ணீர் வடித்த பச்சை துரோகிகள் எங்கே என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கொள்முதல் நிலையங்களை அதிகரித்து காத்திருந்ததாகவும், ஆனால் அதிகப்படியான மழை பொழிவால் நெல்மணிகள் ஈரமாகிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உடனே சாகுபடி காலத்திற்கு முன்னதாகவே ஏன் அறுவடை செய்யவில்லை என்று அதிமேதாவிதனமான அரசியல் செய்த எடப்பாடி பழனிசாமியை பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகம் செய்தவர் என விமர்சித்துள்ளார். நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பிரதமர் மோடிக்கு தான் கடிதம் எழுதியதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அந்த கோரிக்கையை ஒன்றிய அரசு நிராகரித்ததால் தற்போது உழவர்கள் களத்தில் போராடி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டுக்கு நன்மைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறியுள்ள முதலமைச்சர், சுய மரியாதையையும் உரிமைகளையும் அடகு வைக்க மட்டும்தான் கூட்டணி என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா என்று வினவியுள்ளார். மூன்று வேளாண் சட்டங்களை மண்டி போட்டு ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி ஒரு முறையாவது தலையை சற்று நிமிர்த்தி உழவர்களின் கோரிக்கைகளை கேட்க சொல்வாரா என்றும் சரமாரியான கேள்விகளை முன்வைத்துள்ளார்.